இந்த உலகத்தில் வாழும் உயிர்களுக்கு மரணத்தை நிர்ணயிக்கும் அந்த யம தர்ம ராஜாவிற்கு உதவியாளராக இருப்பவர் தான் சித்திரகுப்தர்.
பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம் நிர்மல நல்லொளி தேற்றிடும் லிங்கம் சர்வ துக்க வினை நீக்கிடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம்.
உயிரை பறிப்பது யமதர்மனாக இருந்தாலும் ஒரு மனிதன் இந்த நாளில் உயிரை இழக்கணும் அப்படிங்கிற கணக்கையும், மனிதன் வாழும் காலத்தில் அவன் செய்த பாவ புண்ணிய கணக்கையும் வைத்து அவனுக்கு நரகமா சொர்க்கமா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது இந்த சித்திரகுப்தர் தான். நம் வாழ்க்கையை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கோம் இந்த சித்திரகுப்தனை நாம் வழிபடுகின்றோமோ அப்படின்னா இல்லை. மற்ற கடவுள்களை நினைப்பது போன்று சித்திரகுப்தனை யாரும் தினந்தோறும் நினைக்கவே மாட்டாங்க, அப்படி வழிபாடு பண்ணுறதும் இல்லை.
பவித்ரலிங்கம் பரமேசலிங்கம் பசுபதிலிங்கம் பரமாத்மலிங்கம் பக்தியை தந்திடும் பரமலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம்.
ஆனால் சித்திரகுப்தனுக்கு உண்டான மந்திரத்தை நம்ம தினந்தோறும் ஒரு முறையாவது சொன்னால் ரொம்ப நல்ல பலன் உண்டு. மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே நம் மரண காலத்திற்கு நமக்கு ஏற்ப பயத்திலிருந்து விடுபடலாம். உங்களுக்கான சித்திரகுப்த மூல மந்திரத்தை
தேவர்கள் முனிவர்கள் போற்றி.